ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பெஸ்ட்டு கேப்டன் வந்து நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு rohit sharmaவை பார்த்து தலை dhoniயே வந்து பாராட்டி அவருக்கு வந்து வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சிருக்காருங்க. இந்தியாவுக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் இடையே நடந்த ஃபைனல் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா மேட்ச் வந்து செம த்ரில்லாக செம விறுவிறுப்பாக வந்து போணுச்சு. சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிக்கிற மாதிரி தான் மேட்ச் வந்து இருந்துச்சு. ஏன்னா லாஸ்ட் 5 ஓவரில் 30 ரன் வந்து அடிக்கணும். 30 பந்தில் 30 ரன் அப்படிங்கிறதுலாம் ஈஸியாக சேஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்கோர் தான். இன்னொரு புறம் கிளாசன் வந்து அப்போ களத்தில் இருந்தார். அதேமாதிரி டேவிட் மில்லரும் வந்திருந்தார். இன்னொரு புறம் சவுத் ஆஃப்ரிக்காவை பொறுத்த வரைக்கும் அந்த டெய்ல் எண்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா அளவுக்கு வந்து ரொம்ப மோசமாலாம் ஆட மாட்டாங்க. ரபாடாவும் ஓரளவு அடிப்பார். அதேமாதிரி ஜான்சன், கேசவ் மகாராஜ் இவங்கெல்லாம் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பேட்டிங் நல்லா ஆடக்கூடிய பிளேயர்ஸ் தான். அப்படிப்பட்ட பிளேயர்ஸ் வந்து களத்தில் இருந்த போதிலுமே கூட பாண்டியா கிட்ட ஓவர் கொடுத்து கிளாசனை வந்து விக்கெட் எடுத்து அதுக்கப்புறம் நடுவில் வந்து பும்ரா வந்து 18வது ஓவரே கொண்டு வந்து பும்ராவை வந்து ரோஹித் நினச்சிருந்தாருன்னா கடைசி ஓவரில் யூஸ் பண்ணியிருக்கலாம், 19வது ஓவரில் யூஸ் பண்ணியிருக்கலாம். பட் வந்து ப்ரெஷரை வந்து சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு வந்து பில்டப் பண்ணணும் அப்படிங்கிறதுனால 18வது ஓவரே பார்த்தீங்கன்னா பும்ரா வந்து அழைச்சிட்டு வந்து அதன் மூலமாக அந்த ஓவரில் ஒரு விக்கெட் விழுந்திருக்கும். 2 ரன் மட்டும்தான் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா எடுத்திருப்பாங்க. அப்போ ரோஹித் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தன்னோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து காமிச்சிருக்காரு. இந்தியாவுக்கு கப்பு வாங்கி கொடுத்ததில் ஸ்கையோட கேட்சு, பாண்டியாவுடைய பவுலிங் பர்ஃபார்மன்ஸு, இதை தாண்டி அந்த ரோஹித் எடுத்த டிசிஷனும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுது. அந்த வகையில் இப்போதைக்கு இந்திய அணிக்கு வந்து உலகக்கோப்பையை வாங்கி கொடுத்த கேப்டன்கள்னு பார்த்தோன்னா கபில் தேவ், dhoni இவங்களுக்கு பிறகு இப்போ இந்த லிஸ்ட்டில் வந்து rohit sharmaவும் வந்து இணைஞ்சிருக்காரு. அப்போ rohit sharma கிட்ட தலை dhoniயை பார்த்தீங்க அப்படின்னா வாழ்த்து சொல்லி வந்து பேசியிருக்காரு. என்னை விட சிறந்த கேப்டன் வந்து நீங்கள் தான். ஒரு முக்கியமான கட்டத்தில் எங்களுக்கெல்லாம் வந்து ப்ரெஷர் வந்து பயங்கரமாக எகிரிடுச்சு. சவுத் ஆஃப்ரிக்கா தான் வந்து ஜெயிப்பாங்க, மேட்ச் வந்து போச்சு அப்படின்னு தான் நான் உட்பட ரசிகர்கள் எல்லாருமே நினச்சிட்டு இருந்தோம். பட் சின்ன சின்ன டிசிஷனால் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் மேட்சையுமே நீங்கள் வந்து மாற்றிருக்கீங்க. ஸோ இப்போதைக்கு இந்திய அணியில் வந்து பெஸ்ட்டு கேப்டன்னா அது வந்து நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு தலை dhoniயை rohit sharma பாராட்டி வந்து பேசியிருக்காரு. நன்றி.